வணக்கம் நேயர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. Kovai யில் நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் இன்னைக்கு எல்லாரையுமே வந்து ஒரு அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து இதுல வந்து உடனே எதிர்க்கட்சிகள் அரசியல் பண்றதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இதுல பல விஷயங்களை நாம பேச வேண்டியிருக்கு. சம்பவம் எப்படி நடந்தது, இதை தவிர்த்திருக்கலாமா, இதுல எல்லாருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படிங்கறத தொடர்ந்து இது போன்ற ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்பொழுது நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். வெறும் அரசியலுக்காக இது போன்ற சம்பவங்களை பயன்படுத்துறவங்க வந்து நான் அப்புறம் வரேன். ஆனா முதல்ல இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Coimbatore இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த காலி இடம், அது ஒரு பெரிய மைதானம் மாதிரி இருக்கு. அதோடைய ஃபுட்டேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இரவு நேரங்கள்ல பொதுவாக ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடமாக அது தெரியுது. பக்கத்துல வீடுகள் இருக்கு அப்படின்னாலும் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் வீடுகள் இருக்கு. ரொம்ப ஸ்பார்ஸ்லி பாப்புலேட்டட் ஒரு ஏரியாவா தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இரவு நேரத்துல ஒரு பெண் தன்னுடைய ஆண் நண்பருடைய கார்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நள்ளிரவு தாண்டி அவங்க கார்ல உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வழியே வந்த 3 நபர்கள், அவங்க வந்து கையில அருவாள்லாம் வச்சிருந்திருக்கிறாங்க, ஆயுதங்கள் ஏந்தி இருக்கிறாங்க. வந்தவங்க இவங்க 2 பேரையும் பார்த்துட்டு ஒரு வல்னரபிள் டார்கெட் அப்படிங்கறத ரியலைஸ் பண்ணி காருடைய கண்ணாடியை உடைச்சு அதுல இருக்கக்கூடிய அந்த ஆணை தாக்கி அவரை படுகாயப்படுத்தி அவரை இன்கெப்பாசிட்டேட் பண்ணதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த பெண்ணை வந்து ஒரு புதருக்குள்ள கூட்டிட்டு போய் அங்க வச்சு கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆண் நண்பர் வந்து அதுல இருந்து ரிக்கவர் ஆகி வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவர் எப்படியோ போலீஸை கான்டாக்ட் பண்ணி போலீஸ்க்கு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. உடனே போலீஸ் படை அங்கே விரைந்திருக்கிறது. 7 படைகள் அமைச்சிருக்காங்க. ஒரு படை வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து இங்க தேடிட்டு இருக்கும்போது இன்னொரு படை குற்றவாளிகளை தேடுறது, சிசிடிவி ஃபுட்டேஜை எக்ஸாமின் பண்றது, பாதிக்கப்பட்ட இந்த ஆணை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு துரிதமாக வேலை நடந்திருக்கு. ஒரு கட்டத்துல அந்த பெண்ணும் வந்து தன்னை பாதுகாத்து கொள்ள பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு போய், இது வந்து செய்திகள்ல பார்த்த ஒரு இது எந்த அளவுக்கு உண்மை, அந்த பெண்ணை வந்து போலீசார் கண்டுபிடிச்சாங்களா இல்ல அவங்களா வந்து போலீசாரை தொடர்பு கொண்டாங்களா அப்படிங்கறதுல ஒரு கிளாரிட்டி இல்ல. பட் ஒரு வருஷம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பெண் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல போய் போனு வாங்கி அந்த போன் மூலமா வந்து காவல்துறையை தொடர்பு கொண்டாங்க அப்படின்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காவல்துறை மோப்ப நாய்களை வைத்து அந்த ஏரியாவை வந்து சர்ச் பண்ணும்பொழுது அந்த பெண் கண்டெடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஸ்பாட்ல ஆம்புலன்ஸ் ரெடியா இருந்திருக்கு. உடனே அந்த பெண்ணை வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான முதல் உதவி, ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் பண்றதுக்கு ஃபொரன்சிக் இன்வெஸ்டிகேஷன்லாம் உடனே வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. போலீஸ் உடனே களத்துல இறங்கி சுச்சுவேஷனை கண்ட்ரோல்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இரவோடு இரவாக இந்த 3 குற்றவாளிகளையும் ட்ரேஸ் பண்ணியிருக்கிறாங்க. 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். எல்லாருக்குமே வந்து 25ல இருந்து 30 வயசுக்குள்ளதான் ஆகுது. அவங்க வந்து அரிவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களுடன் பிடிபட்டனர். அதுவும் ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு இவங்க போலீசாரையே தாக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ காலில் அவங்கள சுட்டு அவங்கள பிடிச்சிருக்காங்க. 3 பேரையும் இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்களையும் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது செய்தி. இந்த செய்தி வந்து ஊடகங்கள்ல வந்தோன்னு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பரபரப்பு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வழக்கம் போல் தமிழ்நாட்டுல ஒண்ணு நடந்துருச்சுன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சிஎம் ஸ்டாலின் எங்க போனாரு அப்படின்னு கேட்கக்கூடிய எதிர்கட்சி கூட்டம் களத்துல இறங்கிடுச்சு. ஒரு பக்கம் அண்ணாமலை ட்வீட் போடுறாரு, ஒரு பக்கம் அதிமுக அறிக்கை விடுது, இன்னொரு பக்கம் வழக்கம் போல நம்ம அறிக்கை நாயகன் Vijay வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் அப்புறம் வருவோம். ஃபர்ஸ்ட் போலீஸ் வந்து இதுல சிறப்பாக செயல்பட்டிருக்காங்களா? ஆமா, உடனே களத்துல இறங்கி செயல்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா போலீஸ் தரப்புல போதாம இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் நாம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த ஏரியா நம்ம அந்த ஃபுட்டேஜ் வந்து நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு ஏரியா. அதுவும் குறிப்பாக இரவு நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அங்க போதுமான வெளிச்சம் இருப்பதில்லை, அங்க போதுமான ஆள் நடமாட்டம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் விசாரிச்சது வரைக்கும் Coimbatore ல இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள்ட்ட பேசினேன், ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர்கிட்ட பேசும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏரியாவே பொதுவா இரவு நேரங்கள்ல இந்த மாதிரி நபர்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு ஸ்பாட்டா மாறிடுச்சு. இது இன்னைக்கு நேத்து இல்ல, காலகாலமாக இப்படித்தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்போ பல பேர் வந்து தனிமையில் சந்திக்கிறதுக்கு இந்த ஏரியாவை பயன்படுத்துறாங்க அப்படின்னா இது தெரிந்திருந்தும் காவல்துறை ஏன் அலட்சியமா இருந்திருக்கு? அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு போலீஸ் அவுட் போஸ்டாவது நீங்க அங்க வச்சிருக்க வேண்டாமா? ஒரு போலீஸ்காரர் இருந்திருந்தா நைட் வந்து இது போன்று வரக்கூடியவர்களை உடனே அங்கேருந்து வந்து அவங்க அனுப்பியிருக்கலாம். இது டேஞ்சரஸான ஏரியா, ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியா, இரவு நேரங்கள்ல இங்க உங்களுக்கு என்ன வேலை, போய் எங்கேயாவது சேஃபான பிளேஸ்ல உட்காந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கலாம். இது போன்ற சம்பவங்களை அவாய்ட் பண்ணிருக்கலாம். இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு போலீஸ் அங்க கான்ஸ்டன்டா பேட்ரோல்ல இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சா வரவங்க தயங்குவாங்க. இந்த ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் இது போன்ற நபர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வல்னரபிள் டார்கெட்ஸ் தான் டார்கெட் பண்ணுவாங்க. வெட்ட வெளிச்சத்துல 4 பேர் இருக்கக்கூடிய இடத்துல இவங்க இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை, இந்த மாதிரி ஒரு கொடூரத்தை இவங்களால நிகழ்த்த முடியுமா? ஆள் நடமாட்டம் இல்லாத, வெளிச்சம் கம்மியா இருக்கக்கூடிய, தனியாக வல்னரபிளா நம்ம கிட்ட சிக்கக்கூடிய டார்கெட்ஸ் தான் அவங்க வந்து இந்த மாதிரி சீரழிப்பாங்க. அப்போ குறைஞ்சபட்ச சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கும் இருக்கு இல்லையா? இதை வந்து சில பேர் சமூக வலைதளங்களை கொஸ்டின் பண்றாங்க. இந்த இரவு நேரத்துல ஏன் இந்த பெண் அங்க போனா, அதுவும் குறிப்பாக ஒரு ஆண் நண்பரோட ஏன் போனா, காருக்குள்ள உட்கார்ந்து பேசுறவங்க எங்கேயாவது மெயின் ரோட்ல ஓரமா காரை நிப்பாட்டிட்டு பேசலாமே, ஏன் இப்படிப்பட்ட இடத்துக்கு போய் ஏன் ரிஸ்க வந்து நீங்க எடுக்கிறீங்க, வழிய போய் இந்த மாதிரி வல்னரபிள் டார்கெட்ஸா நீங்க ஏன் மாறுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி நியாயமான கேள்வி, அக்கறையில கேட்கக்கூடிய கேள்வியாவே நாம எடுத்துப்போம். ஏன்னா உடனே சில பேர் வந்து பெண்ணிய போராளிகள் உடனே கிளம்பி விக்டிம் பிளேம் பண்றாங்க, விக்டிம் ஷேம் பண்றாங்க அப்படின்னு கிளம்பி வராங்க.
விக்டிம் பிளேமிங், விக்டிம் ஷேமிங்லாம் ஒரு பக்கம் வச்சிருங்க. அந்த பெண்ணுடைய கேரக்டரை நம்ம கொஸ்டின் பண்ண போறதில்ல. அந்த பெண் ஏன் ஒரு ஆண் நண்பரோட இரவு நேரத்துல பேசினா அப்படிங்கிறது வந்து நம்ம கொஸ்டின் பண்ண போறதில்ல. அந்த பெண்ணுக்கு 18 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, அவங்க MBA படிக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கை துணையோ இல்ல தன்னுடைய நண்பர்களையோ தேர்ந்தெடுக்கக்கூடிய முழு சுதந்திரம் அவங்களுக்கு தான் இருக்கு. இதை நாம கொஸ்டின் பண்ண போறதே இல்ல. இதை வச்சு அவங்க கேரக்டரை நம்ம ஜட்ஜ் பண்ண போறதும் இல்ல. அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு 2025ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பெண்கள் முன்னேறிய, படிச்சு முன்னேறிய ஒரு காலகட்டத்திலேயே 20 வயசு முடிச்ச ஒரு பெண்ணு தன்னுடைய ஆண் நண்பரோட பேசுறதுக்கு கூட பொதுவெளியில் தயங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏன் இருக்கு? ஏன்னா பெண்களை இந்த சமூகம் பார்க்கும் பார்வை. சும்மா கேஷுவலா ஒரு ஆண் நண்பரோட நின்னு பேசினாலே 100 வாய் பேசுறாங்க, கேரக்டர் அசாசினேட் பண்றாங்க, கேள்வி கேட்கறாங்க, அந்த பெண்ணை பிளேம் பண்றாங்க, ஷேம் பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய ஆண் நண்பரோட பேசுறதுக்கு கூட ஒரு பாதுகாப்பான இடம் இல்ல அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அவலம். அப்ப இது போன்ற தனிமையான இடங்களை தேடுறதுக்கு நாம தானே அவங்கள தள்ளுறோம். என் வீட்டுல எனக்கு ஒரு பெண் இருக்கு, 21 வயசுக்கு மேல ஆகுது, காலேஜ் படிக்கிறா, நிறைய ஆண் நண்பர்கள் இருக்காங்க. நான் என் பெண்கிட்ட தைரியமா சொல்லியிருக்கேன், ஆண் நண்பர்களோடு பேசுங்க, பழங்குங்க, தப்பே இல்லை. ஆனா உங்களுடைய சேஃப்டி முக்கியம். உனக்கு உன் நண்பர்களை பார்க்கணுமா, மீட் பண்ணணுமா, பேசணுமா, இந்த ரோட்டோரம் நின்னு பேசுறது இல்ல தெருமுனையில நின்னு பேசுறது இதெல்லாம் வேணாம். இன்வைட் தெம் ஹோம், லிவிங் ரூம்ல உட்கார்ந்து பேசுங்க, யாருக்கு பயப்படுறீங்க? அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரீடமா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தானா அவங்களும் அதை ரெஸ்பான்சிபிளா யூஸ் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா முதல்ல அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஆனா பல வீடுகள்ல பெண்களுக்கு நாம அந்த ஃப்ரீடமையும் கொடுக்க மாட்டேங்கிறோம், அந்த கம்யூனிகேஷனையும் நாம வச்சுக்க மாட்டேங்கிறோம் அப்படிங்கிறது தான் அவலம். ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து பெற்றோர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை அந்த பெண்களுக்கு நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம். அதனாலதானே பெண்கள் பிரச்சனைனா வீட்டுல கூட வந்து சொல்றதுக்கு தயங்குறாங்க. இந்த பெண்ணை நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க, அது அக்கறையில் கேட்கப்படக்கூடிய கேள்வியாவே நான் எடுத்துக்கிறேனே. ஆனா இதை தாண்டி இந்த சமூகத்துல இந்த பெண்களை எப்படி பாக்குறோம் அப்படிங்கிற கேள்வியை நாம நம்மளையே கேட்டுக்கணும். இது மாறுற வரைக்கும் இது போன்ற சம்பவங்கள் மாறாது. என்னைக்கு ஒரு ஆணாதிக்க சமூகத்திலிருந்து நாம மாறி வரோமோ அது வரைக்கும் இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். இதற்கு விக்டிம் பிளேம் பண்ணியோ இல்ல விக்டிம் ஷேம் பண்ணியோ எந்த பிரயோஜனமும் இல்லை.
இப்போ அரசியலுக்கு வருவோம். அதிமுக உடனே தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. உங்க ஆட்சி காலத்துல என்ன பாதுகாப்பு கொடுத்து கிழிச்சீங்க? பொள்ளாச்சி சம்பவம் ஆகட்டும், இல்ல திருநெல்வேலி காசி சம்பவம் ஆகட்டும், என்ன நடவடிக்கை எடுத்து கிழிச்சீங்க? அதே இந்த 4.5 வருஷத்துல திமுக ஆட்சியில இது போன்ற சம்பவங்கள் நடந்தா உடனே போலீஸ் களத்துல இறங்கி, காவல்துறை களத்துல இறங்கி நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்துல அரசியல் மட்டும்தான் பண்ணீங்க, யார் இந்த சார் யார் இந்த சார்னு. 3 மாசத்துல அந்த வழக்கை விசாரிச்சு முடிச்சு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததா இல்லையா அந்த அரசு? அப்போ ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது அதை அரசு எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கறத தானே பார்க்கணும். பொள்ளாச்சி சம்பவத்துல குற்றவாளிகளை பாதுகாத்தீங்க நீங்க. இது ரேண்டமா நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட். ஒரு வல்னரபிள் டார்கெட் இருக்கும்போது ஒரு சமூக விரோத சக்திகள் அந்த வல்னரபிள் டார்கெட்டை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. ஆனா பொள்ளாச்சி சம்பவமோ இல்ல காசி சம்பவமோ அப்படிப்பட்ட சம்பவமா? ஒரு பிளான்ட் ராக்கெட்டா இது நடந்துட்டு இருந்திருக்கு, அரசியல்வாதிகளோட ஆதரவோட. அப்ப ஆட்சியில இருந்த அதிமுக என்ன கிழிச்சுது? அடுத்தது அண்ணாமலை. உடனே தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை. நேத்து வந்த செய்தி ஒண்ணு சொல்லட்டுமா? டெல்லி இந்த நாட்டுடைய தலைநகரத்துல கடந்த 10 ஆண்டுகள்ல 1.84 லட்சம் குழந்தைகள் காணாம போயிருக்கிறாங்க. குழந்தைகள். இதுல 50,000க்கும் மேற்பட்ட குழந்தைகளை இன்னும் கண்டுபிடிக்கல. அவங்க என்ன ஆனாங்க, எப்படி தொலைஞ்சு போனாங்க, அவங்க இன்னைக்கு உயிரோட இருக்காங்களா இல்லையா, எந்த தகவலும் இல்ல. டெல்லியோட சட்ட ஒழுங்கு நேரடியாக ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் கீழ் வருது. இப்ப சொல்லலாமா சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு? அமித்ஷாவை கேள்வி கேளுங்களேன். 50,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணோம் 10 வருஷமா. யார் ஆட்சி நடக்குது? இதெல்லாம் தைரியமா கேள்வி கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கா, திராணி இருக்கா, துப்பு இருக்கா? ரேண்டமா இங்க ஒரு இன்சிடென்ட் நடக்கும் பொழுது உடனே இங்க இருக்கக்கூடிய அரசை நோக்கியும், அதுவும் குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சரை நோக்கியும் உங்களால கேள்வி எழுப்ப முடியுது. 50,000 குழந்தைங்களுடைய வாழ்க்கை என்னாச்சுன்னு தெரியலையே, அமித்ஷாவை நோக்கி கேள்வி எழுப்ப முடியுமா உங்களால? அந்த தைரியம் இருக்கா உங்களுக்கு? கடைசியா இந்த அரசியல் அறவேக்காடு விஜய்க்கு வரேன். நேத்து மனுஷன் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். Kovai யில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கும் ஆளாகி உள்ளதை கண்டு நெஞ்சம் பதறுகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையிலிருந்து இன்னும் ஆறவில்லை, அதற்குள் Kovai யில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் வன்கொடுமையா? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே? பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே? தொடர்ந்து துன்பம் நேர்கிறது. தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது அப்படின்னு கேட்டிருக்கிறார். கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் 3 நாளைக்கு பனையூர்ல போத்தி மூடி படுத்துக்கிட்டு 3 நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ வெளியிடுறீங்க. அந்த வீடியோல கூட குறைஞ்சபட்சம் இதற்கான மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட பேசுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல, திராணி இல்ல.
தமிழக மக்களுடையும் பெண்களுடைய பாதுகாப்பை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு? சம்பவம் நடந்து ஒரு மாசத்துக்கு பனையூரை போத்தி மூடிட்டு தூங்கினவர் நீங்க. சம்பவம் நடந்த அன்று இரவே கரூருக்கு புறப்பட்டு போனாரு மாண்புமிகு முதலமைச்சர். நீங்க என்ன பண்ணீங்க? பின்னங்கால் பிடரியில அடிக்கிற அளவுக்கு அங்கேருந்து பயந்து ஓடி வந்தீங்க. ஒரு மாசமா பிரஸ கூட சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்ல, துப்பு இல்ல, திராணி இல்ல. கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு தைரியம் இல்ல. உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன யோகியதை இருக்கு? கரூர் கூட்டத்துல உங்களை காண வந்த பெண்கள் இன்னைக்கு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறாங்க. உங்களுடைய ரசிகர்கள் அவங்க கிட்ட எவ்வளவு மோசமா நடந்துகிட்டாங்க, படாத இடத்துல எல்லாம் எங்க கைப்படுது, ரத்தம் கட்டிருச்சுன்னு ஒரு பொண்ணு சொல்லுது. அந்த அளவுக்கு மிஸ்பிஹேவ் பண்ணிருக்காங்க உங்க ரசிகர்கள். அவங்களை கட்டுப்படுத்த, அவங்களை நெறிமுறைப்படுத்த உங்களுக்கு துப்பு இல்ல, திராணி இல்ல. இதுல சட்டம் ஒழுங்க பத்தி கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம்? உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் பாலியல் வன்கொடுமை வழக்குல கைதாயிருக்கிறாங்க, பாக்ஸோ வழக்குல கைதாயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமூக விரோத சக்திகளை உங்க கட்சிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்க பத்தி நீங்க பேசலாமா மிஸ்டர் Vijay? என்ன தகுதி இருக்கு, என்ன யோகியதை இருக்கு உங்களுக்கு பேசுறதுக்கு? சரி, இவ்வளவு தூரம் விஷயம் நடக்குது இல்ல, விமர்சிக்கிறதுக்கு தெரியுது இல்ல, இதற்கான சொல்யூஷன் என்ன சொல்லுங்களேன் பாப்போம். நீங்க பேசுற பேச்ச பார்த்தா ஏதோ ஒவ்வொரு பெண்களுக்கும் மைக்ரோ சிப்பை பிக்ஸ் பண்ணி அதை நேரடியாக சிஎம் ஸ்டாலின் ஒரு செல்ல உட்காந்து மானிட்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தானே பேசுறீங்க. நடிகர் அஜித் கொஞ்ச நாள் முன்னால கொடுத்த இன்டர்வியூல ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னார். ரைட்ஸ பத்தி பேசுறோம், ஆனா டியூட்டிஸ பத்தி என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கோமா? உரிமைகளை பத்தி பேசுறோம், ஆனா நம்மளுடைய கடமை என்ன அப்படிங்கறத என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமான்னு கேட்டாரு. அதை இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புறேன். உங்களுடைய பாதுகாப்பு உங்களுடைய உரிமை, அதற்கு அரசு பொறுப்பேற்கணும், காவல்துறை பொறுப்பேற்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா குறைஞ்சபட்ச ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு வேணுமா இல்லையா? இத சொன்னா உடனே விக்டிம் பிளேமிங், விக்டிம் ஷேமிங் அப்படின்னு கிளம்பி வருவாங்க. சம்பவம் நடந்திருக்கு, காவல்துறை உடனே நடவடிக்கை எடுத்திருக்கு, பாதிக்கப்பட்டவங்களை கைது பண்ணிருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? இதுல நல்ல வேளை இன்னொரு ஒரு விஷயம், இது எனக்கு ஃபிளீட்டிங்கா அப்படியே போச்சு. நேத்து ஒரு ஆங்கில ஊடகத்துல சொல்றாங்க, இந்த கைது பண்ணப்பட்ட 3 பேர்ல ஒருத்தர் இஸ்லாமியர் அப்படின்னு ஒரு இஸ்லாமிய பேரை கோட் பண்ணி சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவல் படி பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட 3 பேரும் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள்.
The police have successfully arrested all three accused in the connection with this crime, and they're also been identified as Sheikh Abdul Kader, Sheikh Abdul Kader, Sheikh Abdul Kader, Guna, and Ajay.
அதாவது நேற்று இரவு சரியா ஒரு 11 மணி அளவில் வந்து பாத்தீங்கன்னா துடியலூர் அடுத்த வெள்ளக்கிணறுங்கிற பகுதியில வந்து இந்த 3 பேர் தலைமறைவாக இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைக்குது. இதனையடுத்து பீளமேடு மற்றும் சரவணம்பட்டி சேர்ந்த 2 தனிப்படை குழுக்கள் அங்க வந்து செல்கிறாங்க. அப்போது அந்த பகுதியில வந்து தவசி, குணா, கார்த்திக் இந்த 3 பேர் வந்து அங்க சுற்றி திரிந்திருப்பது தெரிய வந்திருக்கு.
நேத்து அந்த நியூஸ் இங்கிலீஷ் சேனல்ல பார்க்கும்போது ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே ஹார்ட் நின்னு போச்சு. ஐயோ, இதை வச்சு இங்க ஒரு பெரிய பிரச்சனையை இந்த சங்கி கூட்டம் உருவாக்குமே அப்படின்னு. பாருங்க, இதுக்காக தான் சொன்னோம் சிறுபான்மையரை நம்ப முடியாது அப்படின்னு, இதை வேற விதமான அரசியலா மாற்றிடுவாங்களே அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு அச்சம் இருந்தது. நல்ல வேளை இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ நம்மளை எப்படியெல்லாம் யோசிக்க வச்சுட்டாங்க பாருங்க இவங்களோட எச்ச அரசியல்னால. தப்பு பண்ணவன் யாரா இருந்தாலும் சரி, எந்த பின்னணியை சேர்ந்தவனா இருந்தாலும் சரி, அவன் தண்டிக்கப்படணும், கடுமையான தண்டனை கொடுக்கணும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவன் யாரா இருந்தாலும் சரி, எந்த மதத்தை எந்த சாதியை சேர்ந்தவனா இருந்தாலும் சரி, எந்த அரசியல் பின்னணியில இருந்து வந்தவனா இருந்தாலும் சரி. ஆனா இது போன்ற சம்பவங்களை ஒரு சோசியல் இஷ்யூவா முதல்ல பார்க்க கத்துக்கங்க. அப்படி சோசியல் இஷ்யூவா பார்த்தாதான் ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வரும், சமூகத்துல ஒரு மாற்றம் ஏற்படும். இன்னமும் பெண்களை ஒரு போக பொருளா பார்க்கக்கூடிய ஆணாதிக்க சமூகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எவ்வளவு படிச்சவளா இருந்தாலும், எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் இன்னமும் பெண்களை அப்படிதான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பார்வை மாறும் போதுதான் இது போன்ற சம்பவங்கள் குறையும். அந்த பார்வையை மாற்ற வேண்டியது சமூகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு. இது போன்ற அவலங்கள் சமூகத்துல நடந்தா அரசியல்வாதிகளா கேள்வி கேளுங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இது நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல நடக்கும் பொழுதும் கேள்வி கேட்கணும் அப்படின்னு தான் சொல்றோம். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தினம் தினம் இது போன்ற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை என்னைக்காவது ரெஸ்பான்சிபிள் ஆக்கிருக்கீங்களா? இல்ல அக்கௌண்டபிள் ஆக்கிருக்கீங்களா? அதை செஞ்சுட்டு இங்க வந்து பேசுங்க. நாங்க பேசுறோம், இங்க நடந்தாலும் பேசுறோம், மணிப்பூர்ல நடந்தாலும் பேசுவோம், ராஜஸ்தான்ல நடந்தாலும் பேசுவோம், மத்திய பிரதேசல நடந்தாலும் பேசுவோம். நீங்க பேசுறீங்களா? உங்க எச்சை கீழ்த்தரமான அரசியலுக்காக பெண்களை பகடக்காயா பயன்படுத்தாதீங்க. அந்த பொண்ணு ஏற்கனவே விக்டிம். உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் அந்த பொண்ணுக்கு இப்ப வந்து பாதுகாப்பு தேவை. உங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காகவும் உங்களுடைய இந்த கீழ்த்தரமான அரசியலுக்காகவும் அந்த பெண்ணை மேலும் மேலும் தினம் தினம் விக்டிமாக்கிட்டு இருக்காங்க.